மணிப்பூர் மாநிலத்துல மெல்ல அமைதி திரும்பிக்கிட்டு இருந்த நிலையில இப்போ அங்க மீண்டும் வன்முறை சம்பவங்கள் நடந்திருக்கு. இதனால அங்க பதற்றமான சூழல் உருவாகி இருக்கு. மணிப்பூர் மாநிலத்துல கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடந்த மோசமான சம்பவங்களை அவ்வளவு சீக்கிரம் யாரும் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு கலவரம் மோசமா இருந்தது. உச்சநீதிமன்றமே இந்த விவகாரத்துல நேரடியா தலையிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகும் கூட மோதல் முழுமையா முடிவுக்கு வரல. அப்புறம் சில காலம் கழிச்சு மெல்ல அமைதியான சூழல் திரும்ப தொடங்குச்சு. இதுக்கிடையில தான் புத்தாண்டு தினத்துல மணிப்பூர் மாநிலத்துல மீண்டும் வன்முறை அரங்கேறி இருக்கு. இந்த வன்முறையில நான்கு பேர் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. மேலும் பலர் காயமடைஞ்சிருக்காங்க. இதை தொடர்ந்து மணிப்பூர் பள்ளத்தாக்குல அமைஞ்சிருக்க ஐந்து மாவட்டங்களுக்கு மீண்டும் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டிருக்கு. அடையாளம் தெரியாத கும்பல் ஒண்ணு மிரட்டி பணம் பறிக்கிறதுக்காக ஆயுதங்களோட வந்ததா தௌபல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உள்ளூர்வாசிகள் குறிப்பிடுறாங்க. அப்போ அவங்க ரகளையில ஈடுபட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா ஆத்திரமடைந்த உள்ளூர்வாசிகள் ஆயுதம் ஏந்தி வந்து ரகளையில ஈடுபட்டவங்களுடைய வாகனங்களுக்கு தீ வச்சிருக்காங்க. இது குறித்து உள்ளூர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, துப்பாக்கியோட இங்க அந்த குழு வந்துச்சு. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருவரோட பேசிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு சண்டை ஏற்பட்டுச்சு. ஏதேதோ நடக்க சண்டை தீவிரமாகி கண்மூடித்தனமா சுட தொடங்கிட்டதா அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சம்பவத்துல நான்கு பேர் உயிரிழந்திருக்காங்க. மேலும் பலர் காயமடைஞ்சிருக்காங்க. மணிப்பூர் மாநிலத்துல மெல்ல அமைதி திரும்பிக்கிட்டு இருந்த நிலையில திடீர்னு அரங்கேறிய இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதையடுத்து அம்மாநில முதல்வர் பிரேன் சிங் இது குறித்து ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதுக்கு நான் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். குற்றவாளிகளை பிடிக்கக்கூடிய நடவடிக்கையில போலீசார் இறங்கியிருக்காங்க. குற்றவாளிகளை கண்டுபிடிக்க அரசுக்கு உதவணும்னு லிலாங்கில் இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். அரசு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும்னு தெரிவிச்சிருக்காரு. இதையடுத்து இரவுல அனைத்து அமைச்சர்கள் மற்றும் ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களோட அவசர கூட்டத்தையும் முதல்வர் பிரேன் சிங் நடத்தியிருக்காரு. இந்த வன்முறையை தொடர்ந்து தௌபால், இம்பால் கிழக்கு மற்றும் இம்பால் மேற்கு, கக்சிங் மற்றும் பிஷ்ணுபூர் மாவட்டங்கள்ல மீண்டும் ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டிருக்கு. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பும் மணிப்பூருடைய எல்லை நகரமான மோரோவ்ல இதே போலதான் கிளர்ச்சியாளர்களுக்கும் போலீஸ் கமாண்டர்களுக்கும் இடையே திடீர்னு துப்பாக்கிச்சூடு ஏற்பட்டது. அதுல நான்கு பாதுகாப்பு படையினர் காயமடைஞ்சாங்க. அங்க சிறு குண்டுவெடிப்பும் கூட நடந்ததா சொல்லப்பட்டது. மணிப்பூர்ல கடந்த மே மூன்றாம் தேதி ஆரம்பிச்ச இன மோதல்கள் மிக மோசமா இருந்தது. அப்போ அங்க நடந்த சில மோசமான சம்பவங்கள் சர்வதேச அளவுல பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. இந்த கொடூர வன்முறை சம்பவத்துல சுமார் நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தங்களுடைய வீடுகளை இழந்தது குறிப்பிடத்தக்க விஷயம்.